ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? I hope you all are doing good. Exam ப்ரிப்பரேஷன்லாம் எப்படி போயிட்டுருக்கு? எனக்கு கொஞ்சம் டல்லாக தான் போயிட்டுருக்கு. ஏன் அப்படின்னா முன்னாடி வீடியோலேயே சொல்லியிருப்பேன். ஸோ பிஎட் படிக்கிறதுனால அதுக்கான ரெக்கார்ட் ஒர்க்ஸு இந்த மாதிரி ஒரு சில ஒர்க்ஸ்லாம் ரொம்ப டீப்பாக போயிட்டு இருந்தது. இப்போ பார்த்தோன்னா கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டேன். ஒரு 80% ஒர்க் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, அதையும் வந்து சீக்கிரமாக கம்ப்ளீட் பண்ணிடுவேன். ஸோ இன்றைக்கி மண்டே வேறு, கண்டிப்பாக ஏதாச்சும் ஒன்று ஸ்டார்ட் பண்ணிடணும் படிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி நேற்று நைட்டே ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டு தான் தூங்கினேன். எப்போவுமே முன்னாடி நாள் நம்ம வந்து பிளான் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா அடுத்த நாள் வந்து கொஞ்சம் எந்திரிச்சதுமே இதுதான் இதுதான் சொல்லிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ லாஸ்ட்டாக வந்து பார்த்தோம் அப்படின்னா டைம் அண்ட் ஒர்க் வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அதுக்கு அடுத்து இருக்கிற டாபிக் தான் வந்து பார்க்க போகிறேன். ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன் தான். இது கொஞ்சம் ஈஸியான டாபிக் தான். மார்னிங் வந்து ஒரு 5 மணிக்கு எந்திரிக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தேன். பட் எனக்கும் முன்னாடி ஒரு 4:45க்கெலாம் பையன் எந்திரிச்சிட்டான். அதுக்கப்புறமா கொஞ்சம் டாய்ஸ் எல்லாம் எடுத்து கொடுத்தோன்னா விளையாடிட்டு இருப்பான். விளையாட வச்சுட்டு தான் நான் என்னோடய ஒர்க் பார்க்குற மாதிரி இருந்துச்சு. ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் அந்த டாய்ஸ் எல்லாம் வச்சுட்டு என்கேஜிங்காக இருந்தான். அதுக்கப்புறமா வந்து அவன் கூட தான் கொஞ்சம் நேரம் விளையாடுற மாதிரி இருந்துச்சு. ஒரு 15 மினிட்ஸ் கிட்ட அப்படியே விளையாடிட்டு அப்படியே தூங்க வச்சேன். ஸோ அதில் எனக்கு ஒரு 1.5 ஹவர்ஸ் கிட்ட கிடச்சிது. கரெக்டாக துரோணா சார் வீடியோ தான் வந்து இப்போ பார்த்து மேக்ஸ்க்கு நான் நோட்ஸ் எடுத்துகிட்ருக்கேன். ரொம்ப ஷார்ட்டாக நல்லா வந்து டெப்த்தாக புரியிற மாதிரி நல்லா பண்ணிடுவார். ஸோ நான் அவரோட வீடியோஸ் தான் இப்போ மேக்ஸ்க்கு ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அது ஒரு 18 மாடல்ஸ் இருந்துச்சு. கரெக்டாக மார்னிங்கே வந்து 1.5 ஹவர்ஸில் கம்ப்ளீட் பண்ணிடணும்னு நினச்சி மார்னிங் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா சுரேஷ் அகாடமி புக் தான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதில் இருக்கிற எக்ஸசைஸ் எல்லாமே வந்து ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு ஒரு 10 சம்ஸ் தான் பார்த்தேன். பேலன்ஸ் வந்து அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து மேக்ஸ் பார்த்தேன். பேலன்ஸ் இருந்த சம்ஸ் எல்லாத்தையுமே வந்து ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தேன். இந்த மாதிரி நம்ம புக்ஸில் இருக்க சம்மெல்லாம் ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியும் நம்ம எந்த லெவலில் நம்ம இருக்கோம் அப்படின்றதே. ஒரு சில சம்ஸ் ஸ்டார்டிங்கில் ஒரு 10 சம் ஈஸியாக தான் வச்சுருப்பாங்க எல்லா டாப்பிக்லேயுமே. அந்த 10 சம்ஸ் மட்டும் நம்ம போட்டு பார்த்தோம் அப்படின்னா நமக்குள்ளே ஒரு கான்ஃபிடென்ட் வந்துடும், அவ்வளோதான் போதுன்ற கான்ஃபிடென்ட் வந்துடும். அது வந்து ஆக்சுவலி ரொம்ப பெரிய தப்பு. இன்னும் உள்ளே போக போக தான் நிறைய சம்ஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் இருக்கும். அது எல்லாத்தையும் ஒன்று விடாமல் நம்ம பண்ணோம் அப்படின்னா தான் நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. மேக்ஸ் பொறுத்த வரைக்கும் என்னோட இந்த past few years of preparation எக்ஸ்பீரியன்ஸில் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப பெரிய ரோல் ப்ளே பண்ணுது. ஏன்னா 25 மார்க்ஸ் நம்ம கொஞ்சம் ஸ்மார்ட்டாக திங்க் பண்ணோன்னா போதும், கண்டிப்பாக அதில் 25 அவுட் ஆஃப் 25 வாங்க முடியும்.
இப்போ ஜிஎஸ் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இப்போ சிலபஸில் வந்து இவ்வளோ இவ்வளோ மார்க்ஸ் தான் கேட்போம்னு வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுபடியே நாம் ஒரு 25 மார்க்ஸ்க்கு செலக்ட் பண்ணி படித்தாலும் அது அப்படியே நம்ம வாங்க முடியுமான்னு கேட்டால் டெஃபினட்டாக கிடையாது தான். பட் மேக்ஸ்னு வரும்போது பாசிபிலிட்டிஸ் ஜாஸ்தின்னு தான் நம்ம சொல்ல முடியும். ஏன் அப்படின்னா நமக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரில் மேக்ஸிமம் கொஷின்ஸ் வந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிடுவோம். அண்ட் ஸ்கூல் புக்ஸில் இருக்கிறது ப்ராக்டிஸ் பண்ணிடுவோம். எப்படி பார்த்தாலும் நமக்கு வந்து ஒரு 25க்கு ஒரு 23ஆவது கண்டிப்பாக கிடச்சிரும். எனக்கு மேக்ஸ் அப்படின்னா சுத்தமாக பிடிக்காது பேசிக்காகவே. நான் ஸ்கூலில் ஒரு 10th standard வரைக்கும் தான் மேக்ஸ், அது படிக்கணுமேன்றதுக்காக தான் படித்தேன். பட் எனக்கு சயின்ஸ் மேலே ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருந்தது. அதனால் நம்ம என்ன பண்ண முடியும், ஒன்று சிஎஸ் போக முடியும், இல்லைனா பயோமேக்ஸ் போக முடியும். ஆனால் அதில் வந்து பார்த்தோன்னா மேக்ஸ் அப்படின்ற ஒன்று இருக்கும். ஸோ அதுக்காகவே நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, எனக்கு ஆர்ட்ஸ் சைடு போகிறக்கும் இன்ட்ரெஸ்ட் இல்லை, சயின்ஸ் தான் படிக்கணுன்றதை நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். ஆனால் அதில் மேக்ஸ் வரக்கூடாது அப்படிங்கும்போது தான் எனக்கு பியூர் சயின்ஸ்னு ஒரு குரூப் இருந்தது. ஸோ அதை பற்றி எனக்கு பெரிய நாலேஜ் இல்லை, என்னை சுற்றி இருக்கவங்க யாரும் அதை படித்ததில்லை. ஸோ எனக்கு அதை பற்றி தெரியல. ஸோ அதுக்கப்புறமா கேட்டு தான் இந்த மாதிரி மேக்ஸ் வராது அப்படின்னு சொன்னதுக்கப்புறமா தான் நான் கான்ஃபிடென்ட்டாக அந்த குரூப்பே எடுத்தேன். ஸோ நான் ஏன் இப்போ இதை சொல்கிறேன் அப்படின்னா, எனக்கு மேக்ஸே பிடிக்காதுன்னு நினைக்கிறவங்க தான் நிறைய பேர் இருப்போம் என்ன மாதிரியே. ஸோ அவங்க கூட ஒரே ஒரு தடவை ப்ராப்பராக ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு ஒரே ஒரு தடவை ஒரு டெஸ்ட்லேயோ ஒரு எக்ஸாம்லேயோ வந்து நல்ல மார்க்ஸ் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா டெஃபினட்டாக ஒரு பெரிய கான்ஃபிடென்ட் வருது. அதோட ஃபீலிங்கே வந்து வேறு. இது நிஜமாவே மேக்ஸ் வராதவங்களுக்கு புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு 1.5 ஹவர்ஸ் கிட்ட தான் ஆச்சு. ப்ராப்பராக வந்து எல்லாத்தையும் கரெக்டாக கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா அதை முடிச்சுட்டு பையன் நல்லா தூங்க வச்சுட்டு நல்லா நானும் ஒரு 1 ஹவர் கிட்ட தூங்கிட்டேன். அதுக்கப்புறம் ஈவினிங் ஒரு 3 o'clock கொஞ்சம் வீட்டில் வேலை இருந்துச்சு, அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஒரு சில ரெக்கார்ட்ஸில் சின்ன சின்ன ஒர்க்ஸ் எல்லாம் இருந்துச்சு, அதை மட்டும்தான் பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பையனை பார்க்க தான் டைம் கரெக்டாக இருந்துச்சு. ப்ராப்பராக ஒரு டாப்பிக்கை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதை கேன்சல் பண்ணும்போது ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். ஸோ நாளைக்கு வந்து பர்சன்டேஜ், ப்ராஃபிட் அண்ட் லாஸ் இதெல்லாமே தான் பார்க்க போகிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். பாய்.